மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே மாண்புமிகு அமைச்சரவர்கள் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள் நன்றி அதில் குறிப்பாக வந்து அன்னவாசல் பேரூராட்சி என்பது அந்த ஜல்லிக்கட்டுக்கு ரொம்ப புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்குது அங்கே வந்து இப்போ அந்த திடலில் வந்து நாங்கள் தங்கள் சொன்னது போல் தேர் திருவிழா மக திருவிழா பூச்சிதல் எல்லாமே நடக்கும் ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமல்ல எல்லா திருவிழாக்களும் தொடர்ந்து நடக்கும் அதனால் அந்த பகுதியில் அது இல்லாமல் அது பக்கத்தில் வடகாடு என்ற பகுதி கிராம மக்கள் வசிக்கிறாங்க அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த கம்பைண்டாக இந்த கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன் அந்த குடிதண்ணீர் தொட்டி என்பது அங்கே அவசியமான ஒன்று என்பதை அமைச்சர் கவனத்திற்கு பேரவைத் தலைவராக கொண்டு வந்து அதோடு சேர்த்து அந்த வடகாடு பகுதிக்கு அந்த தடுப்பு சுவர் அமைச்சு அந்த பாதையும் அந்த செல்லக்கூடிய சாலையும் அதை சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டு சொல்கிறேன் சமீபத்தில் பேரூராட்சி செயலாளர்கள் கூட இயக்குநர் கூட அங்கே வந்து ஆய்வு செய்துவிட்டு அறிக்கை அனுப்பியிருக்கிறார் என்பதை அமைச்சர் ஒரு கவனத்தில் கொண்டு வருகிறார் அவர்கள் அவசியம் தேவை ஏ தேவை ஏற்படும் என்று சொன்னால் மேல்நிலை நீர்த்தோக்கத்தி கட்டுவதிலே ஒன்றும் மாறுபாடான கருத்து அல்ல சம்பு வேண்டும் என்று கேட்டீர்கள் அதையும் உரிய முறையில் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த சம்பு கட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி தலைவர்கள அது அதோடு அந்த அன்னாசல் பேரூராட்சியுடைய மையப்பகுதியில் ஒரு குப்பை கிடங்கு இருக்குது சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக அது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கொஞ்சம் சுகாதார கேடாக இருக்குது அதையும் ஊருக்கு வெளிப்புறமாக அதை அமைத்தர வேண்டும் என்ற கோரிக்கையோட இந்த ஜல்லிக்கட்டுக்காக இந்த கேள்வி என்பது ஜல்லிக்கட்டு என்பது நம்ம நாடி நரம்பு எங்களுடைய நம்முடைய ரத்தத்தில் ஊறிய விஷயம் ஒன்பது துறையிட நம்ம வாங்கி தான் ஜல்லிக்கட்டு நடத்துறோம் அதனால எங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு நடக்குது அது பேரராட்சியும் நடக்குது நகராட்சியும் நடக்குது மாநகராட்சியும் நடக்குது ஊராட்சி நடக்குது அந்த ஜல்லிக்கட்டு விழா நடக்கின்ற பொழுது அது அரசு சார்பிலே மாவட்ட நிர்வாகத்துடைய சார்பிலே அந்தந்த பேரூராட்சி நகராட்சி சார்பிலே ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் இந்த குடிதி நீர் வசதியை வந்து எப்பொழுதுமே ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் பேரவைத் தலைவராக வைத்து அமர்கின்ற அமைச்சர் குப்பையிலே பேரூராட்சியிலிருந்து தள்ளி கொண்டி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிலம் அரசாங்கத்துக்கு சொந்தமான நலனருக்குமானால் மாவட்ட ஆட்சியர் மூலமாக நிலத்தை கையகப்படுத்தி குப்பைகளை மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க எடுக்கலாம் அப்படி இடம் இல்லாத பட்சத்தில் நாங்களே ஒரு இடத்தை தேர்வு செய்து அதை விலை தர வேண்டும் என்று சொன்னாலும் அரசு சார்பாக அந்த விலையை தந்து அந்த இடத்தை வாங்கி செய்யலாம் அடுத்து வடகாட்டு பகுதியில் ரிட்டைனிங் வால் கட்ட வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் அதை உள்ளே நுழின் போது எங்களுடைய துறையினுடைய டிடிபி அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்களே தவிர எழுதி தந்தால் நாங்கள் சாலையை அகலப்படுத்தி இந்த பணியை செய்ய முடியும் ஒப்புதல் என்ற அளவில் இல்லாமல் முடிவு உரிய முறையில் அவர்கள் எழுதி தர வேண்டும் என்று சொன்னார் அப்படி எழுதி தந்தால் சாலையை அகலப்படுத்தி உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எவ்வளவுதான் நீங்கள் புதுக்கோட்டையில் ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் இங்கே சூரியூரில் வந்து எங்களுடைய கல்வித்துறை அமைச்சர் தான் உனக்கு பட்டம் ஜல்லிக்கட்டு நாயகர் என்ற பட்டமே கொடுத்தார் எதையும் தான் உங்களுக்கு முதலிடமாக இருக்கும் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்னு உறுப்பினர் ஓ எஸ் மணியன் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்